வீட்டிலேயே ஈஸியாக பாப்கார்ன் செய்யலாம், அதுவும் குக்கர்லேயே செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துட்டு சரி ஓகே நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்மளும் ட்ரை பண்ணி நல்லா வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் பிள்ளைங்க கிட்ட வீட்டுக்காரர்கிட்ட கெத்தாக சொல்லிக்கலாம், நானும் ஒரு நல்ல செஃப் தான் அப்படின்னு. அந்த ஆசையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போய் பத்து ரூபா பாக்கெட் இது வந்து பாப்கார்ன் அப்படின்னு கேட்டாவே, பாப்கார்ன் செய்யறதுக்குன்னு கேட்டாவே தராங்க. அந்த மாதிரி கேட்டு வாங்கிட்டு வந்து ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி டப்பு டப்புன்னு வந்து சத்தம் கேட்கும். சத்தம் கேட்டால் பொரியிறது நல்லாவே தெரிஞ்சுது தெரிஞ்சுது. அப்புறம் குக்கர் மூடியை வந்து மூடி வச்சுட்டு டைட் பண்ணக்கூடாது, லேசாக மூடி வச்சுட்டு விசில் மட் விசில் வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பட் நான் வந்து போட்டிருந்தேன், ஏன்னா ஆர்வ கோளாறுல ஏதாவது சொதப்பி விட்டு வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக போட்டு விட்டுருந்தேன். போட்டு விட்டதுக்கப்புறம் நல்லா டப்பு டப்பு டப்புன்னு சத்தம் உள்ளே நல்லாவே கேட்கும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அருமையான பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. நானே வந்து வருமோ தீஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற சந்தேகத்தில் இருந்தேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கே ஆச்சரியந்தான், பரவாயில்லையே நம்ம கூட இந்த அளவுக்கு டேலண்ட்டாக வந்து ஒரு வீட்லேயே ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறோமே அப்படின்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த பாக்கெட் பத்து ரூபா தான். பத்து ரூபாய்க்கே ஒரு குக்கர் வழியாக வந்திருந்ததுங்கிறது ஆச்சரியம்தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பிள்ளைங்க கிட்ட காட்டவும் அவங்களுக்கு ஒரே சந்தோஷம்.